கரையோரம் பேரல் பாதுகாப்பு திணைக்களம் வடக்கு மாகாணத்திலே ஆயிரம் ஏக்கர் கடலட்டை பண்ணைகளை இந்த கடலட்டை பண்ணை அமைப்பதற்கு ஆரம்ப மதிப்பீட்டு அறிக்கையும் பெறவில்லை சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் பெறாமல் இந்த கடலட்டை பண்ணைக்கு இந்த திணைக்களம் அனுமதி கொடுக்கிறது இது இதுதான இலங்கையின் சட்டம்

வடக்கு மாகாணத்திலே மன்னார் தொடங்கி யாழ்ப்பாணம் வரையான ஆழம் குறைஞ்ச கடற்பகுதியிலே சீன கடலட்டை பண்ணை ஆயிரம் ஏக்கருக்கு மேலே விதைக்கப்பட்டிருக்கின்றது இந்த சீன கடலட்டை பண்ணை சீன நாட்டு மக்களுக்கு உணவுக்காக இங்கே செயல்படுத்தப்பட்டு வருகின்றது கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இதிலே முக்கிய பங்கு பெரும் பங்கு வகிக்கின்றது ஆனால் அதிகாரிகள் அலுவலகத்தில் கொண்டு இருந்து கடற்கொழில் சமூகம் மீதோ கடற்தொழில் கடல் மீதோ இயற்கை மீதோ அக்கறையின்றி செயல்படுவது வேதனை அளிக்கிறது கவலை அளிக்கிறது அதிலும் குறிப்பாக அந்த கரையோரம் பேரல் பாதுகாப்பு திணைக்களம் வடக்கு மாகாணத்திலே ஆயிரம் ஏக்கர் கடலட்டை பண்ணைகளை அமைக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் இந்த கடலட்டை பண்ணை அமைப்பதற்கு ஆரம்ப மதிப்பீட்டு அறிக்கையும் பெறவில்லை சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் பெறாமல் இந்த கடலட்டை பண்ணைக்கு இந்த திணைக்களம் அனுமதி கொடுக்கிறது இது இதுதான இலங்கையின் சட்டம் இந்த தினக்களத்தின் கடமை இதுதானா ஆரம்ப ப்ராஜெக்ட் என்று ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கருக்கு இந்த ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் செயல்படுத்தலாம் ஆனால் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர்களிலே கடலிலே விதைக்கப்பட்ட பின்பு இந்த ஆய்வுகளையும் செய்யப்படவில்லை குறிப்பாக இதுக்கு துறை சார்ந்த திணைக்களங்கள் அல்லது பொறுப்பான கரையோரம் சிசிடி என்ற திணைக்களம் ஆரம்ப கட்ட ஆய்வு சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் ஏன் செய்யவில்லை தயவு செய்து வடக்கிலே இருக்கின்ற திணைக்களங்களில் உங்களுடைய அதிகாரிகளில் நீங்கள் இந்த கடல் மீதும் கடல் சூழல் மீதும் உங்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்களை நீங்கள் பாவிக்க தவறுகிறீர்கள் தொடர்ந்து தவறினால் இதற்கெதிராக மக்கள் கிளந்தெழுவார்கள் அதன் முதற்கட்டமாக இந்த கரையோரப்புடன் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு இந்த செய்தியை விடுகின்றோம் அதே போன்றுதான் வேலனை பிரதேச செய்தர் பிரிவிலே நாள் பண்ணைக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் வழங்கப்பட்டு அங்கே முப்பது வீதத்துக்கு மேற்பட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட பின்புதான் ஒரு தனியார் நிறுவனத்தை வாடகைக்கு அமர்த்து மதிப்பீட்டு அறிக்கையை பெற்றிருக்கின்றார்கள் இதுதானா திணைக்களத்தின் நியாயம் இதுதானா கரையோரம் திணைக்களத்தினுடைய பொறிமுறை அப்ப ஒரு திட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னாக செய்ய வேண்டிய ஆய்வுகளையும் நடவடிக்கைகளையும் முப்பது வீதம் நிறைவு பெற்றது பிறகு செய்வதில் எத்தகைய உண்மை இருக்கின்றது இந்த உண்மை நிலைகளை கரையோரம் பாதுகாப்பு திணைக்கலாம் வெளிப்படுத்த வேண்டும் இது செயல்பாடு இந்த கடலும் பாதிப்படைவதற்கு கரையோர விசாய் குறிப்பாக கொழும்பு பகுதியிலே சட்ட விரோதமாக அமைக்கப்பட்ட கடலிலே அமைக்கப்பட்ட விபச்சார விடுதி சம்பந்தமாக அதை அகற்றுமாறு கோரியிருந்தோம் இன்று வரைக்கும் அவர் அகற்றவில்லை இதுபோன்று கடலுக்கும் பாதிப்பான செயற்பாட்டை கரையோரம் பேரல் திணைக்களம் செய்து கொண்டு வருகிறது எனவே வடக்கு ஆளுநர் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாது நாங்கள் இந்த பிரச்சனை ஆர்ட சொல்லுறா இல்லையா என்று தெரியாது ஆனால் அலுவலகங்கள் இருக்கின்றது அதிகாரிகள் இருக்கின்றார்கள் ஆனால் மக்கள் வரிப்பணத்திலே சம்பளம் எடுத்துக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டு ஒரு கடலையும் ஒரு கடத்தலும் சமூகத்தையும் அளிக்கின்ற இந்த கரையோரம் பெற திணைக்களமும் அது சார்ந்த உத்தியோகத்தர்களும் நீங்கள் மனச்சாட்டிக்கும் கடவுளுக்கும் எங்களுடைய கடல் சூழலுக்கும் பாதிப்பான செயலை தொடர்ந்து செய்வீர்களானால் எதிர்காலத்தில் உங்களுக்கு எதிரான போராட்டங்களை வடக்கு கடற்கொள் சமூகம் முன்னெடுக்கும் துறை சார்ந்த திணைக்களங்களும் எதிர்காலத்தில் இந்த செயற்பாட்டை செய்ய தவறுகின்ற திணைக்களங்கள் ஒவ்வொன்றாக நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கு எண்ணி இருக்கின்றோம் அந்த வகையில் இந்த கரையோரம் பேரர் திணைக்களம் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சூழல் தாக்க மதிப்பீடும் ஆரம்ப சூழல் பாதிப்பு தொடர்பாக இரண்டு ஆய்வுகளையும் செய்து திட்டங்களை நீங்கள் முன்வழிய வேண்டும் வெறுமெனவே கொண்டு வரும் என்று கடத்தொழிலாளரையும் அழிச்சு கடலையும் அழிச்சு கரையோரம் பேரர் திணைக்களத்தின் அதிகாரிகளின் கஜனாக்கள் நிரப்பப்படுவது எதிர்காலத்தில் வெளிப்படுத்தப்படும் என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் மூன்று நாளைக்கு முதல் கடலிலே கல்புட்டி மீனவர்கள் வடமராட்சி கிழக்கிலே உள்ள சில மீனவர்களும் சேர்ந்து கடலிலே டைனமைட் அடிக்கப்பட்டு அஞ்சரை கிலோ அஞ்சு அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ நாலரை கிலோ பெருமதியான மீன்களை எடுத்துக்கொண்டு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோக்கும் மேற்பட்ட மீன்கள் சிகுஞ்சி மீன்கள் எல்லாம் கடலிலே சேர்த்து நாலு இந்து இதுக்கு அனுமதி கொடுத்தது யார் கடலிலே வெடியடிக்குவதற்கு அனுமதி கொடுத்தது யார் இன்றைக்கு மீன் வந்து கரையில இறக்கப்பட்டிருக்கிறது வெடியடித்த மீன் வடியால் பிடிக்கலாம் தெரியும் உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கணும் ஆனால் நீதி ஒருத்தரால் நடவடிக்கை எடுக்கிறது அதே போல வடபராட்சி கிழக்கு அங்கால மாத்தரன் பக்கம் சுருக்கு வேலை அடித்து சுருக்கு சிறிய குஞ்சு கீழவன் குஞ்சு சூட குஞ்சுடலாம் எடுத்து தங்களுக்கு தேவையான போட்டு கடலே கொட்ட கரையெல்லாம் ஒதுங்கி கரையெல்லாம் மாறி மணக்குது இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு சரியான முறையில நடவடிக்கை எடுக்க எடுத்து அதிகாரிகள் இல்லை என்று சொல்லி மக்கள் தவறப்படுறவர்களை தவறா ஆனா இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாரும் முன்னுக்கு வரை இல்லை இவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் தாக்கல் இவங்களுக்கு எல்லாம் லஞ்சங்களை வேண்டி கொண்டு இவங்களுக்கு எல்லாம் அனுமதிகளை கொடுத்து கொடுத்து தாக்கல் சகளை பையன் எடுத்துகிறாங்க அதிகாரி இந்த அதிகார சோர் திரு சுருக்க வேலையாளர் சூடே இந்த விலை வந்து தொண்ணூறு ரூபாய் நூறு ரூபாய் முப்பது ரூபாய்க்கு இல்லாமல் தொழிலுக்கு போக வேண்டாம் சொல்லி கூட சொல்லி இன்றைக்கு தொழிலுக்கு ஆகவே போகுதுங்க சூடையும் இல்லை மீனும் இல்லை ஒன்றும் இல்லை சூட வந்தாலும் முப்பது ரூபாய்க்கு ஒடுக்கிறதுக்கு ஆகல இல்ல இன்னைக்கு அம்பலத்துல சுருக்கு வேலை அடித்து சுருக்கு வேலையாளர் கொழும்பில ஓட்டப்பட்டு இன்னைக்கு இந்த கடத்தொழில் எல்லாம் சாரு நிலைக்கு வந்திருக்கு இதுக்கு எந்த விதமான நடவடிக்கை கடற்கரை அமைச்சர் நடவடிக்கை இல்ல நடவடிக்கை நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரி யார் இந்த நடவடிக்கை எடுக்கிறார்கள் கடற்கரை மன்றத்தில் நிலைமை என்ன இன்னைக்கு யாரும் மோதிக்கிறாங்களே இல்லை சரியாக முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் பார்த்து ஒரு கொண்டிருக்காரு சுருக்குவரை வெடி அடித்து இருபத்தி கிலோ மீனுக்கு மேலே அழிஞ்ச மிச்சம் கடையில் மிதந்து ஒதுங்க போட்டு போகுது அப்ப இப்படியவரா கடல் இந்த நிலைமை என்ன இதுக்கு ஆறு அனுமதி கொடுத்தாது நீங்கள் வேண்டி போட்டு கண்ணு காலாமல் இருக்கிறீங்களை வழக்குல போட்டாலும் ஒரு சில சுருக்கு வழங்குகளை போடுறீர்கள் மிக்க போட்டி கையை கொடுக்கிறீங்க சில சுருக்குறைகளை ரஞ்சங்களை வேண்டி போட்டு சுருக்குறையில கொடுக்கிறீங்க இதுதான் அவங்க கூட வேறு இன்னைக்கு இந்தியாவில இருந்து பழக பிடிச்ச மயிண்டி காவலை கட்டினால் மயிண்டி காவலை கொடுத்தா அது நீதிமன்றத்துல போறோம் ஆனால் அதே ஒரு சங்கத்தை சேர்ந்தவன் கட்சி இந்தியா சங்கத்தை சேர்ந்தவன் அதுல உள்ள சகல சாமான கலவரத்தில் போறாங்க ஏற்றி கொண்டு போறாங்க இதுக்கு யாரும் இருக்கும் இதுக்கு நீதித்துறை அனுமதி கொடுத்ததா இல்ல இந்த படையில வந்த சாமான வெங்க யாருடைய கிடக்கு படையில வாழ கொஞ்சம் நெஞ்சம் இல்லை எவ்வளவு டீசல் இருக்கும் அவ்வளோ சாமான் இருக்கும் எவ்வளவு கருவியல் இருக்குது எவ்வளவு பொருள் சாமான் குறைஞ்ச நாலு லட்சம் சாமான இருக்கு அப்ப இந்த சாமான்கள் யாரு

இன்னைக்கு நீங்கள் சரியான பாதுகாப்பு நடவடிக்கை எடுப்போம் விலைக்கு வெடி அடிக்கிறதுக்கு இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க தவறுனால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன வேலை நடக்க நடவடிக்கை எடுப்போம் சொல்ல மாட்டோம் கால வேலையத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்தியாவில் வந்து என்ன தாண்டி சட்டவிரதமான தொடங்கும் பிடிக்க சொல்லி ஏற என்று சொன்னால் அவர்கள் பிடிக்க பிடிக்க வந்துவிடுவான்னு இருந்தாங்க கிராம சொல்லியாச்சு இன்னைக்கு நீங்கள் இந்த பிடிப்பட்ட உடனே அங்க தங்கச்சிமார் அம்மா அக்கா அக்காம இன்னைக்கு கடைக்கலை வந்து ஐயோ ஆண்டு குழுவை பூந்தாலே எங்களால் பாக்கே தான் இன்னைக்கு முதலாளியை பிடிச்சி அனுப்புறது அவங்கள முதல் ஆரம்பத்தில் ஒரு குறுகிய ஒரு குறுகிய முதல விட்டு கூடுதலான லாபம் பெற்றவர்கள் இந்த இளவணி தொழிலாளர்கள் இன்னைக்கு கூடினையான முதலவர்களுக்கும்

நாங்கள் புரிந்து பழைய காலம் செய்வதற்கு நடவடிக்கை உள்ளூர் இந்தியா உலக படகுனாலும் சரிதான் இதுக்கப்பா ரெண்டு விழுவர் படைக்கும் நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நாங்கள் இம்மதியா பேச்சு மூலமாக பேசி ரெண்டு பகுதியின் புரிந்துணர்வு நாங்கள் பழைய காலம் தொலை செய்வோம் இன்னைக்கு இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறது